முத்த சிரிப்பில் இதயத்தை எடுத்த, அடுத்த முறை உறக்கத்தை கெடுத்த, தெளிய வச்சு மயக்கத்தை கொடுத்த. பெண்ணே உண்மையில எனக்கோ கிறுக்கோ கிறுக்கோ, நீ சுத்த விட்டால் உப்பில் நானும் திரிஞ்ச. நான் கெஞ்சி கெஞ்சி 5 கிலோ குறைஞ்ச, உன் ப்ரொஃபைல் பார்த்து கொஞ்சம் எரிஞ்ச. இதயத்தில் எனக்கு இடம் இருக்கோ இருக்கோ.
இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்புறம் இதே மாதிரி நிறைய வீடியோ பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க.
இந்தாங்க ப்ரோ. ஓகே, உங்களுக்கு விஷ் பண்ணி பொக்கையும் கேக்கும் கொடுத்துருக்காங்க. இதோட இன்னொரு பெரிய கிஃப்ட்டும் இருக்குது. யார் கொடுத்துருப்பாங்க? யார்?
ஜனனி.
ஜனனி? இல்லைங்க, அந்த பேரில் வேறு இல்லையே.
அந்த
இல்லை இல்லை, அந்த பேரில் வேற இல்லை. சீரியஸ், அந்த பேரில் வேறு இல்லை.
இல்ல இல்ல
யார் அவங்க லவ் பண்ணுறதுங்களா இல்லாட்டிக்கு
அந்த ஃபியூச்சர் லைஃப்.
ஃபியூச்சர் ஒய்ஃபா? எனக்கு அப்படி சொல்லி வேற இல்லையே.
இல்ல இல்ல, அவதான் அவதான், அவ வேற யாரும் தாரதுக்கு இல்ல.
அவங்க இல்லை, அவங்க நல்லா யோசிச்சு பாருங்க.
இல்ல இல்ல, அவதான்.
இது லவ்வர் கொடுத்து இல்லை, உங்களோட ஃப்ரெண்டு ஆள் தான்.
வேலண்டைன்ஸ் டேக்கு வருது.
ஆனால் உங்களோட ஃப்ரெண்டு தானே கொடுத்து விடுன்னு சொன்னாங்க.
அவங்க வந்த இல்ல இல்ல, ஃப்ரெண்ட் இல்ல,
இல்லையா? எனக்கு ஃப்ரெண்டு தான் சொன்னவங்க.
ஃப்ரெண்ட் இல்ல.
ஃப்ரெண்டுன்னு ஜனனி என்ற பேர்லேயும் வேற இல்லை, ஃப்ரெண்டுன்னு மட்டும் தான் சொன்னவங்க. ஷுவரா?
Sure sure sure.
சரி, அப்போ இன்னொரு கிஃப்ட் மாதிரி அதை பார்ப்போமா?
சரி,
ஃபஸ்ட்டு கண்ணை மூடுங்க. கண்ணை மூடினா தான் அதை கொண்டு வருவேன்.
ஓகே ஓகே.
பார்க்கக்கூடாது.
5 minutes later.
சரி, ஏரியாவுக்கே சர்ப்ரைஸ் எப்படி இப்போ எல்லாரும் எப்படி பார்ப்பாங்களே.
இந்த
இன்னும் ரெண்டு பாம்பு போட்டோம்னா சரி போதுமா?
இல்ல இல்ல,
சர்ப்ரைஸ் போதுமா?
சர்ப்ரைஸ் போதும்.
ஹாப்பியா நீங்க?
Happy happy.
ஷூரா?
Sure sure sure.
Okay, அப்போ அவங்க தான் அனுப்பி விட்டவங்க.
Okay.
ஆனால் அவங்க சொன்னவங்க நல்லா குழப்பி விடுங்கன்னு சொல்லி, ஆனால் நீங்கள் எங்கே அவங்க தான் அந்த ஸ்ட்ராங்காக சொல்கிறீங்க. அப்போ உங்களை அப்படி குழப்பிடாது.
இதை கொண்டு வந்தவர் யாருன்னு சொல்றேன்.
அது சரி, அவங்க லவ் பண்ணுறவங்க இதெல்லாம் செய்வாங்க. நான் அவங்கள தவிர வேறு ஏதாவது செய்வாங்க.
ரோஸ்.
ரோஸும் ஒரு டெடி பேரும் அனுப்பிவிட்ருக்காங்க. இன்றைக்கு வந்து அவங்க வந்து வெளியில் வந்து போகிற மாதிரி தான் பிளான் பண்ணி வச்சுருந்தவங்களாம்.
தெரியும்.
ஸோ வெளியில் போயிட்டு இன்னும் கொஞ்சம் பெருசாக எல்லாம் நிறைய பிளான் பண்ணி வச்சுருந்தது. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி வெளியில் போக முடியலை. ஸோ அதனால் ரொம்பவே ஃபீல் பண்ணி எல்லாம் அரேஞ்ச் பண்ணி அனுப்பி விட்டுருவாங்க. இல்லைன்னு சொன்னால் இன்றைக்கி வெளியில் நல்லா பெருசாகவே ஏதாச்சும் நடந்திருக்கும்.
சரி
ஸோ உங்களை ரொம்ப ரொம்ப லவ் பண்ணுறாங்களாம். நீங்களும் அவங்கள அந்தளவுக்கு லவ் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு தெரியுமா? பட் ஒன்றும் யோசிக்க வேணாம், அடுத்த முறை சேர்ந்து செலிப்ரேட் பண்ணுவோம்னு சொன்னவங்க.
சரி,
சரியா?
ஓகே.
சரி, ஓகே, நாங்கள் போயிட்டு வரோமே.
Thanks Anna, thanks.
Okay.
இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்புறம் இதே மாதிரி நிறைய வீடியோ பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க.